பணியை துவங்கி வைக்கணும், அது உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு தொடங்கி வைக்கணும்னு பிரபு அவர்கள் உங்களை எல்லாம் இங்கே பங்கேற்க செய்தமைக்காக தம்பி பிரபுக்கு அனைவரின் சார்பிலே நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா அவர் வெள்ளூருக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படின்றது ஒரு நீண்ட நாள் கனவு. அந்த அடிப்படையில தான் அவர் ஒன்றிய செயலாளராக பொறுப்பேற்று இந்த ஒன்றியத்திற்கென்று இந்த நிதிகளை பெற்று தந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே தாய் உள்ளத்தோடு சுப்பிரமணியம் கழக எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய துணை செயலாளர் அவர்களும், நம்முடைய மீனவர் பிரிவு மாவட்ட செயலாளர் தம்பி சரவணபாண்டி அவர்கள், பாசருடைய மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி ராஜா அவர்களும், நம்முடைய அண்ணன் மாரிசாமி அவர்களும், நம்முடைய ஒரு மக்கள் சேவகராக இருந்து உங்களுடைய நம்பிக்கைக்குரிய தளபதிகளாக கழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற பிரபு மாரிசாமி இரண்டு பேர்களையும் வாழ்த்தி, நான் நீண்ட நெடிய நேரம் உங்களுக்கு தடுக்கி விழுந்தா நான் வெள்ளூருக்கு தான் வருவேன். நான் அடிக்கடி பல விழாக்களை நாம நடத்தி இருக்கின்றோம். இப்போ இந்த 5 ஆண்டுகள்ல இந்த நாட்டுடைய நிலைமை என்ன? இப்போது அதிமுக ஆளுங்கட்சி இல்லை, அம்மாவுடைய ஆட்சி இல்லை, இரட்டையருடைய ஆட்சி இல்லை, எம்ஜிஆர் ஆட்சி இல்லை, எடப்பாடியுடைய ஆட்சி இல்லை. அப்போ இந்த 4 ஆண்டுகள்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் 525 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அதுல பல வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, 90% நிறைவேற்றவில்லை. அது சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கிறோம். ஆனா இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாளா உயர்த்துவேன்னு தேர்தல் வாக்குறுதியில சொன்னார். சம்பளத்தையும் நான் உயர்த்தி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனா இந்த 4 ஆண்டுகள்ல என்ன பிரச்சனை? 100 நாள் வேலை என்பது 75 நாளா சுருங்கி, 50 நாளா சுருங்கி, 40 நாளா சுருங்கி, இப்ப 5 நாள்ல வந்து நிக்குது. ஆனால் உங்களுக்கு ஒன்றே சொல்லுகிறேன், கொரோனா காலத்திலே கூட 100 நாள் வேலை தடையில்லாமல் நடப்பதற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடவடிக்கை எடுத்தார். சம்பளம் உயர்த்தி கொடுக்கிறேன்னு சொன்னார், அதுவும் கொடுக்கல. இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலையில என்னன்னா, இந்த 100 நாள் வேலைக்கு 5 நாள் 10 நாள் பாக்குறதுக்கு சம்பளம் வரல.
சுவாமி பங்காளிகளுக்கு சாத்தியப்பட்ட ஸ்ரீ முருகையனார் சுவாமி, ஸ்ரீ சங்கிலி கருப்பசாமி, ஸ்ரீ பட்டவீரன் சுவாமி மற்றும் 21 பரிவார தெய்வங்கள் மற்றும் 61 சேவை தலங்களின் திருக்கோவில் மணியோசை.
4 மாசம் 5 மாசம்னு நிலுவையில இருந்துச்சு. அப்ப மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சட்டமன்றத்துல நாங்க கேட்கிறோம், 100 நாள் வேலைக்கு சம்பளம் நிலுவையில இருக்குன்னா நாங்க என்ன செய்யறது, டெல்லியில இருந்து எங்களுக்கு வரல அதனால கொடுக்கலன்னு உங்ககிட்டயும் சொல்லியிருப்பாங்க, எங்கிட்டையும் சொன்னாங்க. அப்ப நாங்க கேட்டோம், ஏன் இது நியாயமா? டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபா அடிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது, 15 கோடி ரூபாயை அடிச்சு லவுட்டுறீங்க, ஆண்டுக்கு 5400 கோடி ரூபாய வீட்டு கஜானாவுக்கு கொண்டு போறீங்க மக்கள் பணத்தை. இங்க 100 நாள் வேலை மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு அன்றாட வாழ்வாதாரத்துக்கு இருக்கிற அந்த சம்பளத்தை கூட கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லையா? ஏன் டெல்லியில இருந்து என்னைக்கு வேணாலும் வரட்டும், தமிழ்நாட்டுடைய நிதியை நம்முடைய மக்கள், நம்மளை வாழ வைத்த மக்கள், நமக்கு வாக்களித்த மக்கள், அவங்களுக்கு நிதியை கொடுங்கன்னு சொன்னா அவங்க கொடுக்கல. உடனே எடப்பாடியார் என்ன செஞ்சாரு, நாங்கெல்லாம் கோரிக்கை வச்சோம் உங்க சார்பில் டெல்லிக்கு போனார்.
Incoming call from Murali Elango identified by Truecaller.
மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியை சந்தித்தார். ஐயா, எங்க மக்களுக்கு நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பு இல்லை, சம்பளத்தை நிக்க வச்சிருக்கீங்க, நியாயமான்னு கேட்டார். உடனே அவங்க சொன்னாங்க, கணக்கு முழுமையா எங்களுக்கு வரல, அதனால அது வந்து தப்பு கணக்கா இருக்கு அப்படின்னு சொன்ன போது எடப்பாடியார் சொன்னார், ஐயா தப்பு கணக்கோ அல்லது ரைட்டு கணக்கோ எங்களுக்கு தெரியாது, இது எங்க மக்களுடைய வாழ்வாதார கணக்கு, ஆகவே உடனடியாக நீங்கள் இந்த பணத்தை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னார். அதோடு மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி வேணும்னு சொன்னார், கல்விக்கு நிதி வேண்டும் என்று சொன்னார், வெள்ள நிவாரணத்துக்கு நிதி வேண்டும் என்று சொன்னார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னார். அந்த கோரிக்கை வைத்த ஒரே வாரத்திலே என் வணக்கத்துக்குரியவர்களே, 39 MP திமுக இருக்கிறாங்க. ஆள் அம்பு சேனை அதிகாரம் அவர் கையிலே இருக்கிறது. அவர்தான் முதலமைச்சர், அவர்களிடத்தில் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்திலே உங்களுக்கு தர மனம் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, முதலமைச்சர் பதவி இல்லை, அமைச்சரவை இல்லை, ஆள் அம்பு சேனை இல்லை. ஆனால் உங்கள் மீது அக்கறை இருக்கிற காரணத்தினாலே டெல்லியிலே சென்று 2999 கோடி மக்களுக்காக பெற்றுக் கொடுத்தார். இது உண்மை. இதை நான் எதுவும் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. நான் பொய்யாக இருந்தால் காவல்துறை என் மீது வழக்கு போடலாம். ஏன்னால் இந்த மக்களுக்கு அடிப்படை ஆதாரம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எதுவுமே கொடுக்கல. ஆண்டுக்கு 10 லட்சம் தரேன்னாங்க. 5 ஆண்டுல 50 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு தந்திருக்கணும், கொடுக்கல. அரசு வேலை 5.5 லட்சம், 3 லட்சம் காலி பணியிடம், 2 லட்சம் புதிய வேலை வாய்ப்பு. இப்ப 4 ஆண்டுகள்ல எதுவுமே செய்யாம இப்ப கடைசி நேரத்துல வந்து உங்களோடு ஸ்டாலின் அப்படிங்கிறார். உங்களோடு ஸ்டாலின் இல்ல, மனுக்களோடு ஸ்டாலின். இல்ல மக்களோடு ஸ்டாலின்னா பரவாயில்ல. இப்ப கடைசி நேரத்துல 4 வருஷம் செய்யாத இந்த 4 மாசம் எப்படித்தான் செய்ய முடியும்? 4 வருஷம் எதுவுமே செய்யல. நீங்க என்ன சொன்னீங்க? மகளிர் உரிமை தொகை எல்லாத்துக்கும் தருவேன்னு. நீங்க ஆட்சிக்கு வந்தவொடனே என்ன சொல்றாங்க? இந்த பாட்டி எங்க அக்கா தகுதி இல்லை, அந்த அக்கா தகுதி இல்லை, இந்த அக்கா தகுதி இல்லை, அந்த அக்கா தகுதி இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க? எல்லாத்துக்கும் தகுதி இருக்கு, வாங்க நாங்க உரிமை தொகை தரோம். என்னப்பா நேத்து தகுதி இல்லைன்றீங்க, இன்னைக்கு தகுதி இருக்குன்றீங்க. அப்ப ஓட்டுக்காக ஒரு பேச்சு, மக்களுக்கான ஒரு பேச்சு, இது நியாயமானு நாங்க கேட்கிறோம். இதுதான் நாங்க கேட்கிற நீதி. அன்னைக்கே சட்டசபையில் நாங்க அதுதானே சொன்னோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். நாங்க இதை நாங்க எப்படி கேட்கிறோம் இந்த கேள்வி? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் 2500 ரூபாய் நான் தான் வந்து கொடுத்தேன், 1000 ரூபாய். அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு, 2500 ரூபாய் 2 கோடி 18 லட்சம் குடும்பங்களுக்கு. உங்களுக்கு இல்ல உங்களுக்கு இல்லைன்னா நாங்க சொல்லல. ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க யாருனாலும் வரிசையில வாங்க, 2500 ரூபாய் வாங்கிட்டு போங்க, அரிசி வாங்கிட்டு போங்க, கரும்பு வாங்கிட்டு போங்க. இதுதானே மக்களுக்கான அரசு. இப்ப இதுல பார்த்து பார்த்து செய்றீங்களே, இது என்ன அர்த்தம்? இதுதான் நாங்க கேட்கிறோம், ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னா அந்த முகாமுக்கே எங்களை கூப்பிடுறது இல்லை. நீங்க கூப்பிடலன்னாலும் நாங்க கவலைப்படுறது இல்லை. நாங்கள் என்னைக்கும் மக்களோடு தான் இருப்போம், மக்களோடு தான் எடப்பாடியார், மக்களோடு தான் அதிமுக அரசு. இப்ப இன்னைக்கு இவங்க செஞ்ச சாதனை என்ன தெரியுமா? மிகப்பெரிய சாதனை. நம்ம இருக்கிற போது, அம்மாவுடைய அரசு இருக்கிற போது 1,14,470 கோடி ரூபாய் கடன் இருந்தது. கருணாநிதி வச்சு விட்டுட்டு போன கடன் 2011ல. அதற்கு பிறகு 10 ஆண்டு காலம் 4,56,660 கோடி ரூபாய். இது 74 ஆண்டுகள்ல இந்த தமிழ்நாட்டுல பல்வேறு முதலமைச்சர்கள் வாங்கிய கடன். ஆனா இந்த ஒரே ஆண்டு, இந்த ஒரு அமைச்சரவையில இந்த 4 ஆண்டுகள்ல ஸ்டாலின் என்ன திட்டம் கொண்டு வந்தாருன்னு எங்களுக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல. ஆனா அவங்க வாங்கியிருக்கிற கடன் வந்து 4.53 லட்சம். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் கடன் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் தலையில இந்த பாட்டிக்கு சொத்து இருக்கோ இல்லையா, இது தலையில 4 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. இதுதான் இன்னைக்கு உண்மையான இந்த அரசுடைய நிலைமை. அரசுடைய கடன் அது நம்ம கடன் தான். அது அந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க. சரி, எதையாவது இப்ப நாங்க 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம், இங்க மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்தோம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கொண்டு வந்தோம், கோட்டாட்சியர் அலுவலகம். இப்ப மதுரையில பாத்துட்டீங்கன்னா தம்பி பிரபு அழகா சொன்னாரு, நம்ம உசிலம்பட்டிக்கு போனோம். நான் இங்க உங்க புண்ணியத்துல வருவாய்த்துறை அமைச்சராக இருந்ததுனால கள்ளிக்குடிக்கு ஒரு தனி வட்டாட்சியர் அலுவலகம், திருமங்கலத்திற்கு ஒரு கோட்டாட்சியர் அலுவலகம், அதே போல மேலூர் தொகுதிக்கு ஒரு கோட்டம், திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு வட்டம், மேற்கு தொகுதிக்கு ஒரு வட்டம். இப்போ அமைச்சரா இருக்காரு மூர்த்தி, அவருடைய தொகுதிக்கு ஒரு புதிய வட்டம் கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அம்மாவுடைய அரசு, பாரபட்சம் இல்லாம. ஆகவே இதெல்லாம் நான் வந்து சாதனையா சொல்லல, எங்க கடமை. நீங்க அதிகாரம் கொடுத்துருக்கிறீங்க, நாங்க கடமை செய்யறோம். இப்ப என்ன ஆச்சு? ஆட்சி அதிகாரம் இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? மக்களுக்கு சேவை செய்யறத மறந்துடுறாங்க. ஆனா மலையை காணோம், மண்ணை காணோம், கம்மாயை காணோம், கிணத்தை காணோம். இப்ப நீங்க வடிவேல் படம் ஒரு படம் பார்த்திருப்பீங்க, எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, சில பேர் பார்த்திருப்பீங்க. அந்த வடிவேலு போலீஸ்கார கூட்டிட்டு போவார். யோ எங்கேயா கூட்டிட்டு போறேன்னு, இல்லையா கிணத்தை காணோம் வாயா அதை கண்டுபிடிச்சு குடியா அப்படிம்பாரு. அவரும் கூடயே போவார். கூடயே போனா எங்கேயா இருந்துச்சு கிணறுன்னு இங்கனக்குள்ளதான் காட்டுறாரு, இங்கதாயா இருந்துச்சு கிணறு அப்படின்னு. அவர் தொப்பி இப்பெல்லாம் சட்டையெல்லாம் கழட்டிட்டு நான் போலீஸ் வேலைக்கே இனிமேல் வரல நான் சாமின்றேன். ஆட்டை காணோம் மாட்டை காணோம்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், அண்டாவை காணோம் குண்டாவை காணோம்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், இதெல்லாம் நான் கிணத்தை காணோம்னு சொல்றீங்களே அப்படின்னு அவரு சொட்டியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு டவுசரோட போயிடுவாரு. அவர் பாவம், அவர் கூட இறந்து போயிட்டாரு நகைச்சுவை நடிகர். அது நகைச்சுவை நம்ம பார்த்தோம். இப்ப வரும்போது பிரபுட்ட கேட்கிறேன், என்ன பிரபு எங்களுக்குள்ள ஒரு மலை இருந்துச்சு எங்க அப்படின்னு. அதை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்றாரு. ஏன்பா நீ வடிவேல் சொல்ற மாதிரி சொல்ற, இங்க இருந்து மலையை காணோம்னு. ஆனா அது சொன்னது நகைச்சுவைக்கு, இங்கே உண்மையிலே காணோம். இங்க இருந்து கம்மா எங்க காணோம், அள்ளிட்டு போயிட்டாங்க, மண்ணெல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க. சரி, மண்ணை கொள்ளையடிக்கிறீங்க, மலையை கொள்ளையடிக்கிறீங்க, அது நாங்க ஆண்டவன் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு. இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க, ஆஸ்பத்திரிக்கு நீங்க யாராவது போனேன்னு வச்சுக்கோங்க, பத்திரமா திரும்பி வரணும், இல்லைன்னா கிட்னியை காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கிற இப்போ. ஏன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மிளகாய் சட்னி, மல்லி சட்னிலாம் வச்சுக்கலாம். கிட்னியை காணோம்னு தேடுற ஒரு கொடுமை இந்த நாட்டுல எங்கேயாவது நடக்குதா? என்னன்னு கேட்டா வறுமையில யார் இருக்கான்னு பாக்குறான், அவனை கூட்டிட்டு போறான். 50 லட்சம் ரூபாய்க்கு வெளி மாநிலத்துல விற்கிறது இங்க 5 லட்சம் ரூபாய் கொடுத்தோம்னா அந்த அவங்களுக்கு என்ன தெரியும் பாவம். இது இறைவனுடைய கொடை. 2 கிட்னி இருப்பது என்பது இறைவனுடைய கொடை. ஒரு கிட்னி பழுதாயிட்டா உயிர் வாழ்வதற்கு இன்னொரு கிட்னி வேணும். அப்படி உயிரை கொடுக்கக்கூடிய அந்த கிட்னியவே திருடுறாங்கன்னா இதை விட மனசாட்சி இல்லாத ஒரு அரசாங்கத்தை நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கிறோமா? அது யாரா திருடான்னு பார்த்தா திமுக எம்எல்ஏ ஆஸ்பத்திரி. இது நான் வந்து ஆதாரம் இல்லாம சொல்லல. இப்ப திமுக அரசே அந்த மருத்துவமனைக்கு, தனலட்சுமி மருத்துவமனைக்கு தடை போட்டிருக்கிறாங்க. மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்களுடைய இதுக்கு தடை போட்டிருக்கிறாங்க. அந்த மருத்துவமனைக்கு 2 மருத்துவமனை கிட்டத்தட்ட எத்தனை பேர்கிட்ட திருடிட்டு போனாங்கன்னு தெரியல. நாமக்கல் மாவட்டத்துல இன்றைக்கு அந்த கொடுமை நடந்திருக்கு. ஆகவே நம்ம எல்லாம் பத்திரமா இருக்கணும். வெள்ளூர் பக்கத்துல கிட்னி எல்லாம் திருட முடியாது, சட்னி ஆக்கிடுவோம் நம்ம, அது வேற விஷயம். நாங்க ஆனா இன்னைக்கு மலையை கொள்ளையடிக்கிறான், அதை கொள்ளையடிக்கிறான், எல்லாமே செய்யறான். நான் உங்களிடத்துல ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். தம்பி சொன்னாரு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இங்க இருக்கிற பெரியவங்க எல்லாம் வந்து சொன்னாங்க வழக்கு இருக்குன்னு. நீங்க என்ன நினைச்சாலும் நினைச்சுக்கோங்க, சுப்ரீம் கோர்ட் போனாலும் அதை விடுவிக்க முடியாது. ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடி இடத்துல சொல்லி அந்த இளம் சிங்கங்களுக்கு அந்த வழக்கிலிருந்து விடுவித்து இன்றைக்கு அவர்கள் அரசு வேலையிலே சென்றிருக்கிறார். அந்த பணியெல்லாம் நாங்க செஞ்சோம். நான் 10 ஆண்டுகள் அமைச்சர். இங்க தொடர்ந்து 3 தடவை சட்டமன்ற உறுப்பினரா சாத்தூர்ல இருந்து திருமங்கலத்துல 2 தடவை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க. 10 ஆண்டு அமைச்சரா இருந்திருக்கிறேன். இப்ப சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்கிறேன். யாராவது ஒருத்தர் என்னிடத்துல வந்து உதயகுமார் வந்து இந்த மலையை கொள்ளையடிச்சிட்டாரு, இந்த மண்ணை அள்ளிட்டு போயிட்டாரு, இங்க டாஸ்மார்க் பார் நடத்துறாரு, இங்க வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டாரு, அங்க வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டாருன்னு இந்த 15 ஆண்டுகள் தொடர்ந்து 3 முறை வெற்றி பெற்றிருக்கிற உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு வேலைக்காரன உதயகுமாரை ஒருவர் கூட கை நீட்டி குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னால் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று இது நீங்கள் கொடுத்திருக்கிற அரிய வாய்ப்பு. ஆகவேதான் இதிலே நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களிடத்திலே சொல்லி, இன்றைக்கு தேர்தல் என்று வந்துவிட்டால் எல்லோரும் உங்களோடு என்று வருவார்கள். ஆனால் அவர்கள் உங்களோடு இருக்க மாட்டார்கள், அவர்கள் வீட்டிலே தான் இருப்பார்கள். நாங்கள் தான் உங்களோடு என்றைக்கும் இருப்போம். ஆகவே நீங்கள் நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும். எப்போதுமே எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம், வில்லூருடைய வெற்றி சின்னம் எம்ஜிஆர் கண்டெடுத்த சின்னம் இரட்டை இலை சின்னம், நம்முடைய புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் கண்டெடுத்த சின்னம், நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய சின்னம், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடிய அம்மாவின் பிள்ளைகளாக எங்களை எல்லாம் ஆதரிப்பதற்கு நீங்கள் இரட்டை இலையை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி, இப்ப வருவாங்க எல்லாருமே ஆள் பிடிக்கிற மாதிரி சட்டி கொடுப்பாங்க, குண்டா கொடுப்பாங்க. உலகத்திலேயே திமுக காரங்க நான் யாரும் நான் குறைச்சி எப்பயும் பேசுறது இல்லை. ஒரு செம்பை உங்க வீட்டுல வைக்கிறாங்கன்னா உங்க வீட்டுல இருந்து அண்டா காணா போயிடும். அதை மட்டும் நீங்க கவனமா தெரிஞ்சுக்கணும். இது நான் வந்து யாரையும் குறைச்சு சொல்லல. ஒரு செம்பை உங்க வீட்டுல வைக்கிறாங்கன்னா உங்க வீட்டுல அண்டா இருக்கான்னு பாத்துக்கங்க. அது மாதிரிதான் இப்ப அவங்க வந்து சட்டியை தூக்கிட்டு வர்றாங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிற அண்டா காணா போயிடக்கூடாது. அது அளவுக்கு நீங்க பாத்துக்கோங்க. உங்க விருப்பம். நான் எந்த தீர்ப்பு நீங்க கொடுத்தாலும் நான் ஏத்துக்க தயாரா இருப்பேன். எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கடவுளையும் மக்களையும் நம்பிதான் இருக்கிறார்கள்.